திமுக ஒன்றிய செயலாளர் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அத்துமீறி வீட்டிற்குள் புகுந்து பெண்ணை மானபங்கப்படுத்தியதாக விருதாசலம் காவல் நிலையத்தில் புகார் செய்துள்ளார். கடலூர் மாவட்டம் விருதாசலம் அடுத்த மணவாளநல்லூர் கிராமத்தைச் சேர்ந்தவர் மூர்த்தி கவிதா தம்பதியினர். இவர்களுக்கு 2 மகள்கள் உள்ளனர். மேலும் மூர்த்தி வெளிநாட்டில் தங்கி வேலை செய்து வரும் நிலையில் கவிதா தனது மகள்களுடன் வீட்டில் தனியாக வசித்து வருகிறார். இந்நிலையில் விருதாசலம் காவல் நிலையத்தில் திமுகவின் ஒன்றிய செயலாளர் கவிதா புகார் ஒன்று அளித்துள்ளார். அவர் அளித்துள்ள புகாரில் திமுக ஒன்றிய செயலாளர் தங்கராசு உட்பட சிலர் கையில் கத்தி மற்றும் இரும்பு ஆயுதங்களை கொண்டு காரில் வந்ததாகவும், அப்போது காரில் வந்தவர்கள் வயதிற்கு வந்த 2 பெண்கள் வீட்டில் தனியாக இருந்தபோது வீட்டிற்குள் அத்துமீறி புகுந்து புடவையை உருவி மானபங்கம் படுத்தியதற்காகவும் தகாத வார்த்தைகளால் திட்டி கொலை மிரட்டல் விடுத்ததாக புகார் அளித்துள்ளார். மேலும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் எங்களது உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் எனவும் காவல்துறை அதிகாரிகளிடம் கவிதா புகார் அளித்துள்ளார். இந்நிலையில் சம்பந்தப்பட்ட கவிதாவின் வீட்டிற்கு திமுக ஒன்றிய செயலாளர் அவரது ஆதரவாளர்கள் குறித்த வீடியோ காட்சிகளும் வெளியாகி பொதுமக்கள் மத்தியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து பாதிக்கப்பட்ட கவிதா கூறுகையில், சம்பந்தப்பட்ட கிராமத்தில் 100 நாள் வேலை திட்டத்திற்காக பணிதள பொறுப்பாளருக்காக தாங்கள் நியமிக்கப்பட்டதாகவும், ஆனால் அதில் பிரச்சனை ஏற்பட்டதால் அந்த வேலை வேண்டாம் என கூறுகிறார். மேலும் அந்த வேலைக்காக 50,000 ரூபாய் பணம் கேட்பதாக தனது கணவர் சம்பந்தப்பட்ட கிராமத்தில் இயங்கி வரும் வாட்ஸ்அப் குழுவில் பதிவிட்டதாகவும், அதற்காக தங்களை வீடு தேடி வந்து திமுகவினர் மிரட்டியதாகவும், தங்களை மானபங்கம் படுத்தியதாகவும், தங்களது உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் எனவும் சம்பந்தப்பட்ட நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி புகார் அளித்துள்ளதாக கவிதா வேதனையுடன் தெரிவித்தார்.
உங்கள் பேர் சொல்லுங்கள்.
இல்லை சார், என் பேர் கவிதாங்க சார்.
ம்.
நாங்கள் மணவாளநல்லூருங்க சார். நாங்கள் என்ஆர்ஜி வேலைக்காக எங்கள் பேர் கொடுத்துருந்தோம் சார். அது நான் நேற்றுக்கு வந்து வேலை செய்ய வேண்டாம்னு சொல்லி போராட்டம் நடந்தும் நாங்கள் அதை விட்டு விலகிட்டோம் சார். எங்கள் பேர் கொடுத்த பேரை நாங்கள் எடுத்துட்டோம், அதை விட்டு விலகிட்டோம் சார். கனக கோயின்சாமி இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு 10 பேர் வெள்ளைக்காரோட வீட்டு உள்ள திமி திமின்னு வந்து நுழைஞ்சிட்டாங்க சார். நாங்கள் 10 என் பிள்ளைங்களை வச்சுட்டு உள்ளார உட்காந்தோம். எனக்கு 2 பொட்டை பிள்ளைங்க இருக்குங்க சார், ஒரு பையன் இருக்கான். உள்ளே வந்து நீ 50,000 கொடு. உங்கள் வீட்டுக்கார், எங்கள் வீட்டுக்காரர் வந்து குரூப்பில் வந்து நான் எங்கள் வீட்டுக்கார்ட்ட சொல்லியிருந்தேன் சார், இந்த மாதிரி அம்மா வேலைக்கு வச்சுறோம் பணம் கேட்குறாங்கன்னு சொல்லி தான் அதை எங்கள் வீட்டுக்காரர் குரூப்பில் போட்டிருக்காரு. அது எப்படி உங்கள் ஆம்படையான் போடலாம், அவனை வந்து இப்போ எனக்கு 50,000 பணம் கொடுக்க சொல்ல, உன் ஆம்படையான் எங்கே இருக்கான் அப்படின்னு ஒரு 10 பேர் வந்து எனக்கு மிரட்டிட்டாங்க சார். அதில் தங்கராசுன்றவர் வந்து மேலே போட்டிருந்த துணியை எட்ட இழுத்து தள்ளிட்டு வீட்டெல்லாம் இது பண்ணிட்டு அசிங்க அசிங்கமாக தகாத வார்த்தை கேட்டாங்க சார். என் மேலே கை வச்சிடும், என் பொட்டை புள்ள மேலே வச்சிருவான்னு என் புள்ளைய உள்ளே தள்ளிட்டேன் சார். நான் உள்ளே தள்ளிட்டு விளக்குமாறு எடுத்தேன் சார். விளக்குமாறு எடுத்தது என்னை உள்ளே தள்ளி எல்லாம் டாப்பாக போட்டாங்க சார். தெருவில் வந்து அசிங்க அசிங்கமாக திட்டிட்டு போனாங்க சார்.
ம்.
சொல்லுங்கள் வீட்டுக்காரங்க.
எங்கள் வீட்டுக்காரர் வெளியில் இருக்காருங்க சார்.
வெளியில தான் சார் இருக்காரு. எங்கள் வீட்டுக்காரும் வெளில தான் சார்
ம்.
வெளியே தான் சார் இருக்காருங்க.
இருக்காரு. எங்கள்
எனக்கு
ம்.
ரெண்டு பேர்த்துக்கும் பாதுகாப்பு வேணும் சார். எங்கள் குழந்தைங்களுக்கு பாதுகாப்பு வேணும்.
ம்.
நீங்கள் தான் சார் இது பண்ணணும்.
என் பிள்ளைங்க, நான் ரெண்டு கட்டி கொடுக்குற பிள்ளைங்க வச்சுருக்கேன் சார். என் பிள்ளைங்களுக்கும் எங்களுக்கும் எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார்.
நாங்கள் கம்ப்ளைண்ட் எஸ்ஐ ஆஃபீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோங்க சார். இங்கே டிஎஸ்பி ஆஃபீஸ்லேயும் கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோங்க சார்.
கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம் சார். எங்களுக்கு பாதுகாப்பு வேணும் சார்.
எங்களுக்கு பாதுகாப்பு வேணுங்க சார்.
இது உடையான நடவடிக்கை இருக்கணும் சார்.
ம்.
அவங்க சரியான பதில் கொடுக்கணும் சார். என் மேலே கை வச்சதுக்கு எங்களுக்கு பதில்
சரி.
பதில் சொல்லணுங்க சார்.
சொல்லணும் சார். அவங்க வந்து
ஆம்பளை இல்லாத பொம்பளைங்க மட்டும் நாங்கள் இருந்த இடத்துல எங்கள் மேலே கையை வச்சதுக்கு அதுக்கு உண்டான பதில் சொல்லணும் சார்.
சரக்கு சார் எல்லாம் போதை சார். எங்கள் வீட்டு உள்ள வந்து அன்றைக்கி 10 பேருமே போதை தான் சார்.
ம்.
எல்லாம் போதை போட்டுட்டு வீட்டுள்ள வந்து திரும்பி திரும்பி டீ குடிச்சிட்டு குந்திருக்கும் போது நுழைஞ்சிட்டாங்க எல்லாம்.
சார்
சரி.
50,000 கூட எப்படி ஆம்படையான் போட்டான்னு ஷோப்பாவில் உட்காந்துட்டு அவர் பட்டே விரட்டுறாரு.
நீங்கள் சட்ட ரீதியாக தெரிஞ்சவங்கள்ட்ட ஒரு கம்ப்ளைண்ட் மட்டும் என்னோட ஓன்
நாங்கள் நியாயமாக பேசணும். அந்த தங்கராசுன்றவன் உள்ளே வந்து அவன் பாட்டுக்கு தேவையில்லாம பிடிச்சி இழுத்துட்டு பேசிட்டு சீனா போனான்னு சார் தேவையில்லாமல் பேசிட்டான் சார்.
மானபங்கம் படுத்துறாங்க சார். ஊர் மக்களே நின்று வேடிக்கை பாக்குது.
தேவையில்லாமல் பேசுகிறேன். எங்களுக்கு எங்கள் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்காரு சார்.
அவங்க அடிக்க வர்றத ஊர் மக்கள் தெரு மக்களே நின்று எங்களை வேடிக்கை பாக்குது சார்.
ஊரே வேடிக்கை சார். எங்களுக்கு வந்து இதுக்கு பாதுகாப்பு வேணும் சார். இதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்தே ஆகணும் சார்.
பாதுகாப்பு வேணும் சார். இதுக்கு நடவடிக்கை நீங்க எடுக்கணும் சார்.
என் மேலே அவன் கை வச்சதுக்கு அவன் பதில் சொல்லணும் சார். தகாத வார்த்தை பேசுறதுக்கு அவன் யாருங்க சார்? எங்களுக்கு வந்து பதில் வேணும் சார்.